بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. தொழுகையில் விரல் அசைக்கலாமா? தொழுகையில் அத்தஹியாத்தின் அமர்வின் போது விரலை அசைத்துக் கொண்டிருப்பது நபி வழியா என்று கேட்டிருக்கிறார். இது சமுதாயத்திலே ஒரு பெரிய பிரச்சனையாக, கருத்து வேறுபாடு உள்ள சட்டமாக இன்று வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பெரிய கூட்டம் தொழுகையில் விரலை அசைக்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுல பலர் அத்த அஷ்ஹது அல்லா அல்லா என்று சொல்லும்போது விரலை நீட்டுவாங்க, இல்லெல்லாம் சொல்லும்போது கீழே போட்டுருவாங்க. அதுக்கு முந்தையும் நீட்ட மாட்டாங்க, பிந்தையும் நீட்ட மாட்டாங்க. இப்படி மதுஹபை சார்ந்தவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குரான் சுன்னா என்று சொல்லக்கூடிய பல சகோதரர்கள் கூட அத்தஹியாத்துல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பல பேர் விரலை நீட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். விரலை அசைக்காம அப்படியே நீட்டிக்கொண்டே இருப்பார்கள். இதுல எது சரி? அது மாதிரி பல சகோதரர்கள் விரலை அத்தஹியாத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் விரலை அசைத்து கொண்டே இருக்கிறார்கள். இது சரியா என்ற சந்தேகம் நமக்கு வரலாம். அந்த அடிப்படை இந்த கேள்வி கேட்டப்பட்டு கேட்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக ஹதீஸ் நசாயில சஹியான ஹதீஸ், நம்பகமான ஆட்கள் வழியாக தொடர்பு முறிவில்லாத ஹதீஸ் சரியாகுவதற்குரிய ஐந்து நிபந்தனைகளும் முழுமையாக இடம்பெற்ற நசையில எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகிறார்கள் என்பதை நான் பார்ப்பதற்காக நபி அவர்களை சந்திப்பதற்கு நான் சென்றேன். நபி அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பதையும் பார்த்தேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எப்படி இருந்தது என்பதை உத்து பார்க்கிறதுக்காகவே இந்த நபி தோழர் பிரத்யேகமாக பயணம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்ப்பதற்காக இவர் செல்கிறார். அந்த நபி தோழர் தொழுகையுடைய முறை, நபிகளாருடைய தொழுகை முறையை ஆரம்பத்திலிருந்து துவக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் நிலையில, ருக்குவுல, சஜ்தாவுல எல்லா நிலைகளையும் நபி அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பதை விவரித்து கொண்டு வருகிறார். அப்படி அவர் முழுமையாக நபி அவருடைய தொழுகை விவரிக்கக்கூடிய அந்த ஹதீஸில் அவர் குறிப்பிடுகிறார், நபி அவர்கள் அத்தஹியாத்திலே அமர்ந்தார்கள். சும்ம ரஃபா இஸ்பாஹு, அத்தஹியாத்திலே அவர்கள் அமரும் போது தன்னுடைய ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள். ஃபராய்துஹு யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, அவர்கள் அந்த விரலை அசைத்து அந்த பிரார்த்தனையின் போது தன்னுடைய ஆட்காட்டி விரலை அவர்கள் அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். நபி அவர்கள் அத்தஹியாத்தில் பிரார்த்தனையின் போது, தஷஹூதின் போது, அத்தஹியாத்தின் போது தன்னுடைய விரலை அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்ற இந்த நபி தோழர் இவ்வளவு தெளிவாக அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் எந்த குறையும் இல்லாத ஹதீஸ். அப்ப ஹதீஸ்ல இருக்குது என்றால் நாம் ஏற்றுக்கொண்டு விட வேண்டும். ஆனா பல பேருக்கு என்னன்னா, அது எப்படி தொழுகையில விரல் அசைக்கிறது? இது நாள் வரைக்கும் நம்ம வந்து தொழுகையில விரல் அசைக்காம பழகி தொழுதுட்டோம். இந்த விரல் அசைக்கிறது பார்த்தா தொழுகையில விளையாடுற மாதிரி இருக்குது, பல பேருடைய கவனத்தை திசை திருப்புற மாதிரி இருக்கு என்று தாங்களாக பொய்யான தவறான காரணங்களை கற்பித்துக் கொண்டு நபிசல்லாஸ் அவங்க காட்டிய ஒரு வழியை வெறுக்கக்கூடிய நிலை நம்முடைய தமிழகத்தில் இருக்கிறது. அது தவறு. தெளிவாக ரசூலுல்லாஹி அவங்களுடைய தொழுகை முறை இப்படித்தான் இருந்தது என்று நசையில வரக்கூடிய ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஹதீஸ்ல சில சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து இதுக்கு மாற்று கருத்து சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து ஷாது, ஆசிம் பின் குலைபுடைய மாணவர்கள்ல நிறைய பேர் இஷாரா செய்தார்கள், சமிக்கை செய்தார்கள் என்று அறிவிக்கிறாங்க. அது மாதிரி சில பேர் அத்தையாத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை உயர்த்தினார்கள் என்று அறிவிக்கிறாங்க. ஆனா ஆசிம் பின் குலைபுடைய மாணவர்கள்ல ஜாயிதா என்ற மாணவர் மட்டும்தான் இவர் விரலை அசைத்ததாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை அசைத்ததாக இந்த ஹதீஸை அவர் அறிவித்திருக்கிறார். அதனால பல மாணவர்கள் இந்த தகவலை சொல்லாம ஜாயிதா மட்டும் சொல்லும்போது அதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, ஷாது என்று சொல்லி இந்த அறிவிப்பை மறுக்கிறார்கள். இது தவறான கருத்து. ஒண்ணுக்கொன்னு முரணாக இருந்தாதான் பல பேருடைய அறிவிப்புக்கு இது முரணா இருக்கு என்று சொல்லி இந்த விரல் அசைக்கக்கூடிய ஹதீஸ் வந்து முரண் என்ற காரணத்தினால் லைஃப் என்று சொல்லலாம், ஷாது என்று சொல்லலாம். ஆனா இங்க முரண்பாடே கிடையாது. மற்றவங்களுடைய அறிவிப்புல எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்துல இஷாரா செய்தார்கள், சமிக்கை செய்தார்கள் என்று இருக்கிறது. சமிக்கை இஷாரா என்பது அசைக்கக்கூடிய காரியத்தையும் குறிக்கும், அசைக்காமலும் சில காரியத்தை செய்வதற்கு சமிக்கை என்று சொல்லப்படும். ரெண்டுக்கும் பொதுவான சொல்லுதான் இஷாரா என்பது. அது மூடலான சொல். மத்த மத்த அறிவிப்புகள்ல இஷாரா என்று மூடலாக வந்திருக்கிறது. ஆசிபின் குலைபுடைய ஒரு மாணவர் ஜாயிதா, அவர் நம்பகமானவர், நேர்மையானவர், நல்ல நினைவாற்றல் உள்ளவர். ஒரு நம்பகமானவர் மற்ற செய்திகள்ல மூடலா உள்ள ஒரு செய்திக்கு ஒரு விளக்கமாக ஹதீஸை தெளிவுபடுத்தினால் அப்ப அது முரண் நம்ம எடுத்துக்கிறதா, விளக்கம்னு எடுத்துக்கிறதா? அஞ்சு பேர் அறிவிக்கிறாங்க நபிசல்லாசம் ஒரு உணவு சாப்பிட்டாங்கன்னு. ஒரு அறிவிப்புல வருது நபிசல்லாசவங்க சரீதுங்கிற உணவு சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு தெளிவா வந்தா இதை முரண் எடுப்போமா விளக்கம்னு எடுப்போமா? இது விளக்கம் என்று தான் எடுப்போம். அதே அடிப்படையில தான் மற்ற மற்ற மாணவர்கள்லாம் அத்தஹியாத்துல இஷாரா செய்தார்கள் என்று அறிவித்தால் அவங்க மூடலா அறிவித்திருக்கிறார்கள். அதை தெளிவுபடுத்தி அந்த சமிக்கை, அந்த இஷாரா என்பது அசையக்கூடிய வகையில இருந்ததா, இப்படி நீட்டி வச்சிருந்தாங்களா அல்ல அசைச்சாங்களா என்பதை இந்த ஜாயிதா அவர்களுடைய அறிவிப்பு தெளிவுபடுத்துகிறது. இன்னொரு விஷயம், சில அறிவிப்புகள்ல இப்னு மாஜாவுல தொள்ளாயிரத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இதே வாயில் இப்னு ஹுஜருடைய செய்தியில ஆசிமுடைய மாணவர் அப்துல்லா இப்னு இத்ரீஸ் என்பவர் அறிவிக்கும் போது நபிசல்லாசன் அத்தையாத்தில் ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள் அப்படின்னு வரக்கூடிய அறிவிப்பை சில பேர் எடுத்துக்கொண்டு, பார்த்தீங்களா இந்த அறிவிப்புல விரலை உயர்த்தினார்கள் என்று மட்டும்தான் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில அந்த அறிவிப்புல பாத்தீங்கன்னா வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் சொன்ன தொழுகையுடைய பல சட்டங்கள் அதுல இல்லை, அந்த ஹதீஸ் குறைவாகத்தான் இருக்கிறது. ஒரு அறிவிப்புல குறைவான கருத்து வரும், இன்னொரு அறிவிப்புல கூடுதலான கருத்து வரும். கூடுதலான கருத்து வர்றதுனால குறைவான அறிவிப்பை காரணமா வச்சு இந்த கூடுதல் விவரம் இடம்பெற்ற அறிவிப்பை நம்ம மறுக்கலாமா? மறுக்கிறது சரியா? அது தவறான அணுகுமுறை. ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கணும்னா அவ்வளவு செய்திகளையும் ஒன்றிணைத்துத்தான் நாம் முடிவெடுக்க வேண்டும். அதை நாலு ஹதீஸை தள்ளுறது, நாலு ஹதீஸ் எடுக்கிறதுனா இது வழிகேடர்கள் செய்யக்கூடிய காரியம். இப்ப விரலை அசைக்கலாமா இல்லையா? இதுக்கு பிரச்சனைக்கு என்ன செய்யணும்? அவ்வளவு ஹதீஸையும் சேர்த்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு என்ன? விரலை அசைக்க வேண்டும் என்பதுதான் அவ்வளவு ஹதீஸுக்கும் உட்பட்ட எல்லா ஹதீஸையும் செயல்படுத்துறதுக்கு தகுந்த ஒரு சரியான சட்டமா இருக்குது. ஏன்னா ஒரு அறிவிப்புல விரலை உயர்த்தினாங்கன்னு மட்டும் இருக்குது. ஆனா நசையில நம்ம சுட்டி காட்டின இந்த அறிவிப்புல ரஃபா நபிசல்லாஸ் அவர்கள் விரலை உயர்த்தி பிறகு அசைத்தார்கள்.
உயர்த்தினார்கள் தகவலும் இருக்குது, அசைத்தார்கள் என்ற தகவலும் கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த விரலை அசைத்தார்கள் என்ற தகவல் கூடுதலான தகவல். இஷாரா என்ற மூடலான செய்திக்கு விளக்கமாக அமைந்த ஹதீஸ். அதனால் அது எந்த காரணத்தினாலையும் அதை என்ன செய்யக்கூடாது, மறுக்கக்கூடாது. என்னமோ இது வந்து டிஎன்டிஜே காரவங்க மட்டும் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஹதீஸ்ல உள்ளது யார் சொன்னாலும் ஏத்துக்கிறணும். ஏன் ஷாஃபி மதுஹபுல கூட பல பேர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது தெரியுமா? ஷாஃபி மதுஹபுல மதுஹபுல இல்லை இதை ஒரு உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லி தானே பதறாங்க. ஷாஃபி மதுஹபுலேயே பல பேர், இமாம் நவவி அவர்கள் தன்னுடைய நூலில் மஜ்முஆ ஷரஹுல் முஹத்தப் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். அபு ஹாமீத், அது மாதிரி பந்த நீஜி, அது மாதிரி அபு தய்யீப், இன்னும் பல சாஹா ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள் இந்த ஹதீஸை, நசையில் வரக்கூடிய இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு விரலை அசைக்கலாம், அசைக்கிறது சுன்னத்து என்று கூறியிருக்கிறார்கள். அதே மாதிரி இமாம் அல்பானி அவர்கள் அசலு சிஃபத்தி சலாத்தின் நபி என்ற தன்னுடைய நூலிலே எவ்வளவு தெளிவாக சொல்றாங்க பாருங்க. இமாம் அஹமது அவர்களும் இமாம் மாலிக் அவர்களும் விரலை அசைக்க வேண்டும் என்ற இந்த நபி மொழியை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு ஃபத்வா கொடுப்பவர்களாக இருந்தார்கள் என்று ஷேக் அல்பானி அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். சொல்லிட்டு அவங்க முடிவா என்ன சொல்றாங்க, அதை நல்லா கவனிக்கணும், தௌஹீத்வாதிகள் நல்லா கவனிக்கணும். வமின்ஹு யதபய்யனு அன்ன தஹரீக்கல் இஸ்பாஇ ஃபி தஷஹுதி சுன்னத்துன் சாபித்தத்துன் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தஹியாத்தில் ஆட்காட்டி விரலை அசைப்பது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான சரியான நபி வழிதான். அமில பிஹா அஹமது வ கைருஹு மின் அயிமத்தி சுன்னா, சுன்னா இமாம்களான இமாம் அஹமது இன்னும் மற்றும் பலர் இந்த நபிமொழியை கடைபிடித்திருக்கிறார்கள். ஃபல் எத்தகில்லாஹ ரிஜாலுன் யஸஅமுன அன்னதாலிக அபசுல்லா யலீகு பிஸ்ஸலா. இதெல்லாம் விளையாட்டு, விரல் அசைக்கிறது விளையாட்டு, அது தொழுகையில் விளையாடுறது, தொழுகையில் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்றெல்லாம் காரணங்களை கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பயந்து கொள்ளட்டும், இந்த சுன்னத்தை புறக்கணிக்க வேண்டாம் என்று ஷேக் அல்பானி அவர்கள் அழகான உபதேசத்தை செய்திருக்கிறார்கள்.